Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி valaithandu dosai. அரைச்ச உடனேயே இந்த தோசையை நம்ம செஞ்சிடலாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வாழைத்தண்டு எந்த அளவுக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு காய் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த காயை நிறையா பேருக்கு சுத்தமாக பிடிக்காது. அப்படி உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் தோசை பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் டயட்டில் இருக்கிறவங்களுக்கும் இந்த தோசை ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த தோசை கூட தேங்காய் சட்னியோ கார சட்னியோ தொட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்றதை குயிக்காக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அரிசியும் பருப்பையும் ஊற வச்சிடலாம். ஒரு கப்பு அளவுக்கு நான் இட்லி அரிசி எடுத்துக்கிறேன். அரை கப்பு பச்சரிசி, அதே கப்பில் அரை கப்பு பாசிப்பருப்பு. இது எல்லாத்தையும் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது இந்த அரிசியும் பருப்பும் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது ஒரு 3 மணி நேரம் ஊறட்டும். இது ஊறும் போதே இது கூடயே நான் மிளகாய் வத்தலையும் சேர்த்துறேன். காரத்துக்கு நான் 8 மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கூடயோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இந்த அரிசியும் பருப்பும் நல்லா ஊறினதுக்கு அப்புறமே நம்ம தண்டை வந்து கட் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ பாருங்களேன், ஃபஸ்ட்டு லேயர் இந்த மாதிரி திக்காக வருதா, இதெல்லாம் நம்ம சமைக்கக்கூடாது, அதை எடுத்து போட்டுடணும். இந்த மாதிரி எந்த அளவுக்கு ரஃபாக வருதோ அதெல்லாம் நல்லா உரிச்சிட்டு நடுவில் இருக்கிற அந்த திக்கான தண்டை தான் நம்ம வந்து சமைக்க யூஸ் பண்ணுவோங்க. இப்போ அதை நடுவில் நான் கட் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு நார்மை வருதா, அதை நீங்கள் எடுத்துகிட்டு தான் நீங்கள் சமைக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அதோட சமைச்சு சாப்பிட்டா தான் நல்லதுன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து அதோட சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி எடுத்ததுக்கு அப்புறம் அதை நான் ரஃப்பாக கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம இதை வந்து அரைக்க தான் போகிறோம். கட் பண்ண உடனேயே இதை வந்து தண்ணியில் சேர்த்துருங்க. அந்த தண்ணியில் ஒரு பாதி லெமன் ஜூஸை மட்டும் பிழிஞ்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைத்தண்டை சேர்த்துருங்க. ஏன் அப்படி பண்ணுறோன்னா அப்போ தான் இந்த வாழைத்தண்டோட கலர் வந்து மாறாமல் இருக்கும். இப்போ நம்ம அரைக்க ஆரம்பிச்சிடலாமா? நம்ம அரிசியும் பருப்பும் நல்லாவே ஊறிடுச்சு. வாழைத்தண்டையும் நல்லா கட் பண்ணி தண்ணியில் வச்சுட்டோம். அதுக்கப்புறமா ஒரு கப்பு அளவுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது ஃபஸ்ட்டு நம்ம அரிசி இட்லி அரிசி எடுத்தோலே அந்த கப்புக்கு ஒரு கப்பு தேங்காய், 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு இஞ்சி, ஒரு 3 பூண்டு பல். இப்போ இதை எல்லாத்தையும் அரைக்க ஆரம்பிச்சிடலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே அரைச்சிடலாம். அப்போ தான் அது வந்து முழுசு முழுசு இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி நம்ம ஊற வச்சோம் இல்லையா மிளகாய் வத்தல், அதையும் இப்போ நம்ம சேர்த்துருவோம். அதுக்கப்புறம் தேங்காவையும் கட் பண்ணி வச்சுருக்க வாழைத்தண்டையுமே இப்போ சேர்த்து அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்ச அரிசியும் பருப்பையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா தோசைக்கு அரைக்கிற மாதிரி வலுவலு அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ அந்த கடைசியாக நான் அரைச்சதை ஊற்றிட்டு அந்த மிக்சி ஜாரையும் கழுவி நான் எடுத்து தண்ணி வச்சுக்கிறேன். தண்ணி தேவைப்படும் போது மட்டுமே சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1.5 டீஸ்பூன் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாவு பார்த்தீங்களா கொஞ்சம் நம்மளுக்கு திக்காகவே இருக்குது. நான் ஆல்ரெடி மிக்சி ஜாரை கழுவுன தண்ணி வச்சுருக்கேன். அதை நான் இப்போது ஒரு அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுடைய மாவு வந்து கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்மளுக்கு தோசை கரெக்டாக ஊற்ற வரும். சப்போஸ் நீங்கள் மாவு வந்து நான் மறுநாள் காலையில் தான் தோசை ஊற்ற போகிறேன்னு நினைக்கிறவங்க அரைச்ச உடனேயே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு எப்போ தேவையோ அந்த டைமில் நம்ம எடுத்து தோசை ஊற்றிக்கலாம். இந்த மாவுலையே கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் தோசை நல்லா ஊற்றி எடுத்தீங்கன்னா வாழைத்தண்டு அடை தோசை ரெடி ஆயிருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி இந்த வாழைத்தண்டு தோசையை செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க. உங்கள் வீட்லேயும் வாரம் ஒரு முறை வாழைத்தண்டு தோசை கண்டிப்பாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.